ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வைரலாக போயிட்டு இருக்கிற இந்த ஃபோட்டோ எப்படி எடிட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கூகுள்குள்ளே போய் ஷார்ட்ஸ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைப் பண்ணி சர்ச் பண்ணிக்கலாம். சர்ச் பண்ணால் ஃபஸ்ட் இருக்கிற லிங்கை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இந்த ஸ்க்ரீனில் சர்ச்சில் த்ரீ டி அப்படின்னு சொல்லி கொடுத்து சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு லிங்க் வரும். அது எப்படி அந்த த்ரீ டி ஃபோட்டோ எடிட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கீழே வந்து ரீட் மோர் அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா கீழே கொஞ்சம் தூரம் நம்ம ஸ்க்ரோல் பண்ணோம்னா கீழே ப்ராம்ப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராகிராஃப் நமக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த பேரா வந்து நம்ம இப்படியே அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். இப்படி ட்ராக் பண்ணிங்கன்னா காப்பி கொடுத்தோம்னா காப்பி ஆகிடும். இப்போ நமக்கு வந்து ஜெமினி ஏஐ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஜெமினி ஏஐ உங்களுக்கு இப்படி வரல அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இது அப்படியே அந்த ப்ராம்ப்டை வந்து இப்போ நம்ம பேஸ்ட் பண்ணி அந்த ப்ளஸ் சிம்பிளை கொடுத்து கேலரிக்குள்ளே போய் ஃபோட்டோ அப்லோட் பண்ணி இப்போ நம்ம சென்டு கொடுக்கணும். இப்போ சென்டு கொடுத்தோம்னா நமக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஃபியூ மினிட்ஸில் வந்து நமக்கு ஃபோட்டோ வந்து ஓகே ரெடி ஆகிடும். இந்த கேப்பில் நம்ம சேனலை வந்து மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வர சேனல் இனிமேல் நம்ம பார்க்கலாம், ஓகேவா? இப்போ பார்த்தீங்களா, ஒரு ஃபியூ மினிட்ஸில் வந்து நமக்கு இப்போ வந்து இந்த பிக்சர் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க இது. எல்லாருமே மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.